ஆலங்குளம் நகர திமுக சார்பில் சமத்துவ பொங்கல் இளைஞர்களுக்கான ஓட்டப்பந்தயம் டாக்டர் பூங்கோதை ஆலடி அருணா பரிசு வழங்கி பாராட்டு. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் நகர திமுக சார்பில் இளைஞர்களை ஊக்குவிக்கும் வகையில் சமத்துவ பொங்கல் விளையாட்டுப் போட்டியின் முதல் நாள் நிகழ்வாக ஓட்டப்பந்தயம் போட்டி நடைபெற்றது. திருநெல்வேலி மேற்கு மாவட்டம் ஆலங்குளம் நகர திமுக செயலாளர் வழக்கறிஞர் நெல்சன் தலைமை தாங்கினார். ஓட்டப்பந்தயம் போட்டி ஆலங்குளம் அம்பை சாலை டிபிவி தியேட்டர் முன்பு தொடங்கி காளத்திமடம் விளக்கு அருகே நிறைவடைந்தது. இந்த போட்டியை திமுக மாநில சுற்றுச்சூழல் அணி தலைவரும் முன்னாள் அமைச்சருமான டாக்டர் பூங்கோதை ஆலடி அருணா கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர் பாப்பல செல்லத்துரை, நகர பொருளாளர் சுதந்திரராஜன், நகர துணை செயலாளர் கந்தன்ராஜ், நகர வர்த்தகர் அணி கணேஷ் பாண்டியன், மகளிர் அணி சரஸ்வதி பாஸ்கரன், கிளை செயலாளர் சாலமோன், மார்க்கெட் ஜெயபாலன், இளைஞரணி பிரபாகரன், ஜோயல் யாபேஸ், சிறுபான்மை பிரிவு முகமது மைதீன், நல்லூர் சிஎஸ்ஐ ஜெயராஜ் அன்னப்பாக்கியம் கல்லூரி உடற்கல்வி இயக்குனர் ஜூலியன் மற்றும் விசு சங்கர், இளம் வழக்கறிஞர்கள் பெர்சியா, ஜெசி உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்கள் ஆகாஷ், சாமுவேல், சதீஷ், தாமோதரன், மாதேஷ், முத்துசெல்வம் ஆகியோருக்கு ரொக்கப்பரிசு மற்றும் ஊக்கப்பரிசு, ஏனைய வீரர்களுக்கு ஊக்கப்பரிசினை டாக்டர் பூங்கோதை ஆலடி அருணா வழங்கி பாராட்டினார்.